நெஞ்சம் பேசுதே.
ஆஹா ஆஹா ஆஹா. மலையோரம் வீசும் காத்து மனதோரம் பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? மலையோரம் வீசும் காற்று மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
ஆ, ஏன் கேட்கல? நல்லா கேட்குது. நீ பாடுற பாட்டு தெரு வரைக்கும் கேட்டிருக்கோம்.
பாடுனா இந்த கிழவிக்கு மூக்கு வேத்துருமே, எங்க இருந்தாலும் வந்துடுது. எப்படிதான் கண்டுபிடிச்சு வருதுன்னே தெரியல.
என்னடியே அந்த பக்கமாக பார்த்து முணு முணுத்துட்டு இருக்க?
ஆ, அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அத்தை, சும்மாதான்.
எம்மா.
அத்தை, இன்னைக்கு நம்ம வீட்டில் கோழி குழம்பா? ஸ்மெல் அப்படியே தூக்குதே.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா, மட்டன் குழம்பா? இன்னைக்கு ஒரு புட்டி தான்.
மட்டன் குழம்புல மஞ்சத்தூள் போடுவாங்களா, மிளகாத்தூள் போடுவாங்களா, இல்லை இல்லை காப்பி தூள் தானே அத்தை போடுவாங்கன்னு கேட்குற ஆள் இவ. சமைக்கெல்லாம் மொத ஆளாக வரமாட்டா, சாப்பிடணுன்னா முந்தி அடிச்சிட்டு வந்துடுவா. ஏட்டி, உங்கள் வீட்டில் யாரும் சமைக்க சொல்லி தரலையா?
சமைக்கிறதா? அதெல்லாம் இல்லை அத்தை, சமைச்சதை எப்படி மிச்சம் வைக்காம சாப்பிடணும்னு சொல்லி தந்திருக்காங்க.
அது சரி, இவ தான் கும்பகர்ணனுக்கே தங்கச்சி ஆச்சே, சாப்பிட்றதுல இவளை மிஞ்ச முடியுமா? இவகிட்ட போய் சமையலை பற்றி கேட்டேன் பாரு, என்னை செருப்பால அடிச்சுக்கணும். என்னட்டிய உட்காந்தே இருக்க, போய் வேலையெல்லாம் இருந்தா பாரு.
அத்தை, ஒரு வேலையும் இல்லை அத்தை, கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்கேன். ஏன் அத்தை அப்படி பண்ணுறீங்க? ஏப்பா பார்த்தாலும் வேலையை பாரு வேலையை பாருன்னு.
என்னடி மாமியார் வீட்டில் ஹாயாக ஹால் மேலே கால் போட்டு இருக்க சொல்லி உங்கள் வீட்டில் அமிச்சாங்களா? உங்கள் அம்மா அப்பா இதை தான் உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா என்ன? போய் ஒழுங்கா வேலையை பாரு, இல்லைன்னா அவ்வளோதான்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதே தானே பண்ணுறீங்க. உங்கள் அம்மா அப்பாவும் அதை தான் சொல்லி அமிச்சாங்களா அத்தை, மாமியார் வீட்டில் போய் கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டே இருன்னு.
என்ன டீ நக்கலா? நீயும் நானும் ஒன்னாட்டி.
நீங்களும் நானும் எப்படி அத்தை ஒன்றாக முடியும்? ஆ, நீங்கள் ஹைட்டு கம்மி, நான் உங்களை விட ஹைட்டு கூடல.
இருட்டி உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன். ஒரு ஆள் வர்ற நேரம் உன்கிட்ட போராட எனக்கு நேரம் இல்லை.
ஆள் வர நேரமா? அது யாரு? கிளவிய பார்க்க யார் வராங்க? யாரை சொல்லுது? பாப்போம் யாருன்னு. மக்களே, அம்மா வீட்டில் இருந்தா புருஷன் வீட்டில் போய் ஜாலியாக இருன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்தா உங்கள் அம்மா வீட்டில் இப்படி தான் ஜாலியாக இருக்க சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன வாழ்க்கடா இது? மொத்தத்தில் பொம்பளை பிள்ளைகளுக்கு அங்கேயும் நிம்மதி இல்லை, இங்கேயும் நிம்மதி இல்லை. அதனால நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு தரேன். எங்கே போனாலும் நமக்கு நிம்மதியே இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், எது வந்தாலும் கவலைப்படாமல் இப்படி தட்டி விட்டு போயிட்டே இருங்க. என்ன மாதிரி என் கூட சேர்ந்து ஃபன் பண்ணிக்கிட்டே இருங்க, ஜாலியாக இருங்க. அதுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். நம்மளோட வீடியோ kaipullacartoon சேனலில் மட்டும்தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆ அம்மா வணக்கம்மா. வணக்கம்மா.
ஆ வாங்க சார், வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
ஓ, இதான் கிளவி சொன்னாலோ? என்ன பேசுகிறீங்க? கேட்போம் என்னதான் பேச போகிறாங்கன்னு.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அதை நாங்கள் பண்ணி தந்துடுறோம்மா. உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்டு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் எல்லாம் பார்த்து பண்ணி கொடுத்துட்றோம்.
அப்படியா சார்? சரி சரி, எனக்கு சிம்பிளாக இருந்தால் போதும் சார். கீழே ஒரு வீடும் மேலே ஒரு வீடும் எடுத்தால் போதும்.
வீடா? கிளவி யாருக்கு வீடு எடுக்க போகுது? அது தனி வீடு எடுத்து போக போதோ? எப்பா அப்படி போனால் சந்தோஷம்தான். அத்தை, யாருக்கு அத்தை வீடு? உங்களுக்கு அத்தை? நீங்கள் தனியாக போக போகிறீங்களா?
வந்தேன்னா வச்சுக்கோயேன், மூஞ்ச பேத்துரு வண்டி. நான் ஏண்டி தண்ணி கொடுத்தன போக போகிறேன்? எனக்கு இந்த நேரம் சரியில்லையா?
வா, அப்போ நீங்கள் பழையாக்கான். அப்புறம் எதுக்காக வீடு கட்டிருக்கீங்க?
அதெல்லாம் வாங்கிட்ட சொல்ல முடியாது.
சரியான சில்லுப்பட்ட கிழவியா இருக்க, சிலுத்துக்கிட்டு போகுது. போ, எனக்கு என்ன சொல்லு, நான் சொல்லு, இல்லைன்னா இரு.
ஆ சரிங்கம்மா, பண்ணிடலாம்மா. கீழ் வீடுனா ஒரு அஞ்சு லட்சம் வரும். அதுக்கு மேலே மேல் வீடுனா மூணு லட்சம்மா. சிம்பிளாக ஒரு ரூம் இருக்கிற மாதிரினா இவ்வளோதாம்மா. இந்த பட்ஜெட்டில் பண்ணிடலாமா.
அப்படியாப்பா? கீழ் வீடு எடுக்க அஞ்சு ஆகுமோ? சரி. அப்புறம் என்ன டீ வேணும் உனக்கு?
அத்தை அத்தை, நான் ஒரு ஐடியா தரேன். காசு மிச்சம் பிடிக்கணும்னா அவர் என்ன சொல்றாரு? கீழ் வீடு அஞ்சு லட்சம், மேல் வீடு மூணு லட்சங்கிறாரு. நான் சொல்லுறேன், மேல் வீட்டை மட்டும் கெட்டுங்க, கீழ் வீட்டை கெட்ட வேண்டாம். எப்படி?
ஆடி கூறுகட்ட குக்கரு, கீழ் வீடு கட்டாம எப்படி டீ மேல் வீடு கட்ட முடியும்?
வாங்க அத்தை, நீங்க ஒரு லூசு, உங்களுக்கு ஒண்ணுமே தெரில. கொஞ்சம் விட்டுருந்தா அவன் உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பான். நவருங்க, நான் பாத்துக்கிறேன் அவனை.
அண்ணே, கீழ் வீடு கட்டணும்னா எவ்வளோ வரும்?
ஒரு அஞ்சு லட்சம் வருமா.
அப்போ மேல் வீடு கட்டணும்னா?
அது ஒரு மூணு லட்சம்.
அப்போ சரி, எங்களுக்கு கீழ் வீடு வேண்டாம், மேல் வீடு கட்டிடுங்க.
<laughs> நீங்க என்ன லூசாமா? கீழ் வீடு கட்டாம எப்படிமா மேல் வீடு கட்ட முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு கீழ் வீடு வேண்டாம், எனக்கு மேல் வீடு மட்டும்தான் வேணும்.
ஏம்மா நீங்க சொல்றது உங்களுக்கே நியாயமா இருக்காமா? கீழ் வீடு இல்லாம பேஸ்மெண்ட் இல்லாம எப்படிமா மேல் வீடு நிக்கும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. கீழ் வீடு அஞ்சு லட்சமாக இருக்குல்ல, அதிகமாக இருக்கு, அதனால தான் சொல்லுதேன்.
அஞ்சு லட்சம் அதிகமா இருக்கா? அப்புறம் நான் என்ன பண்ணேன்? கீழ் வீடு விட்டுட்டு மேல அந்தரத்துல உங்களுக்கு மேல் வீடு கட்டி தருவேன்.
என்னண்ணே மறுபடி மறுபடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதையே சொல்லிட்டு இருக்கிய, மனுஷனை டென்ஷன் ஆக்குறீங்களா? முதல்ல எஞ்சி வெளில போங்க.
என்னம்மா நீங்க சொன்னீங்கன்னு வந்தேன், இந்த பொம்பளை இப்படி பேசுது. கீழ் வீடு இல்லாம எப்படிம்மா மேல் வீடு கட்ட முடியும்?
யாட்டி, நீ கொஞ்ச நேரம் சும்மா இருட்டி.
நீங்க சும்மா இருங்க அத்தை, கொஞ்சம் விட்டுருந்தா அவன் உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பான். எனக்கு மேல் வீடு தான் வேணும், கீழ் வீடு வேணாம். வேணும்னா அருணா கயிறில் கட்டிக்கோங்க.
என்னம்மா அருணா கயிறுங்கிற, விட்டா நூல்ல கூட கட்டித்தாங்கன்னு சொல்லுவோம் போலயே.
நூலா? அது கூட எனக்கு ஓகே தான். நூலில் கட்டுறதா இருந்தால் கூட கட்டுங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏம்மா என் சர்வீஸ்ல எவ்வளவோ ஆளை பார்த்துருக்கம்மா, இப்படி ஒரு ஆளை பார்த்ததே இல்லை. அருணா கயிறு நூல்லையும் வீடு கட்டி தர சொல்றாங்களே, நீங்கெல்லாம் ஒரு பொம்பளைங்களாமா?
ஐயோ ஐயோ சார், சாரி சார், சார் அவன் தெரியாம பேசிட்டா சார்.
இங்க பாருங்கம்மா, உங்க முகத்துக்காக நீங்க இந்த ஊர்லயே பெரிய ஆளுங்கிறதுக்காக விட்டுட்டு போறேன். இந்த பொம்பளை என்ன பேச்சு பேசுது? வேற ஆளா இருந்திருந்தானே வச்சுக்கோங்களேன், இந்த நேரம் அவ்வளவுதான், வெட்டு குத்தா இருக்கும். வீடு வேணுமாமா வீடு, கீழ் வீடு இல்லாம மேல் வீடு வேணுமா? அது எங்க நான் போய் அந்த இடத்துல தூங்க விட முடியும்? சை, என்ன பொம்பளைங்களோ காலங்கத்தால இதுக்கு வீட்டுக்கு வந்து என் நேரமெல்லாம் வேஸ்டா போயிட்டு. இன்னொரு இடத்துக்கு போயிருந்தா கூட ஒரு கான்ட்ராக்டர் பிடிச்சிருப்பேன்.
போட்டும், ஏமாத்துக்கார பையன், சொன்னதை செய்ய தெரியல, அதான் இப்படி மழுப்பிட்டு போறான். அத்தா நீங்க வருத்தப்படாதீங்க அத்தா, இவன் சரியான டுபாக்கூர் ஆள் போல. நம்ம வேற ஆளை பார்த்து மேல் வீடு மட்டும் எடுப்போம். இருக்கிற விலைவாசியில இத்தனை வீடு கட்ட முடியுமா என்ன? பெசான்ட்டு இருங்க.
இங்க இருக்கான் பாரு ஷாலினி, எங்கெல்லாம் தேடுறோம், கடைசி இங்க வந்து நின்னுட்டு இருக்கான்.
ஏங்க அவன் பாவங்க, ப்ளீஸுங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க, அவனே கோவத்தில் இருக்கான்.
என்ன ஷாலினி இப்படி சொல்ற? அவன் பேசின பேச்சுக்கு அவனை சும்மாவா விட முடியும்? பாவம் அந்த பொண்ணு எப்படி அழுதுட்டு இருந்தது பார்த்தல. நம்ம சமாதானம் பண்ண போய் அந்த பொண்ணு ஏதோ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. ஆ, இவன் என்ன பேச்சு பேசியிருக்கான், இவனை சும்மா விட சொல்றியா நீ?
சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். அதுக்காக கொஞ்சம் பொறுத்து பேசுங்கங்க. அவனே கோவத்தில் இருக்கான். இப்போ நீங்கள் கத்துனீங்கன்னா அவனுக்கு ஒன்றும் புரியாது. பொறுமையாக எடுத்து சொல்லுங்க.
சரி வா பேசி பாப்போம். ஏல ஏல.
என்ன என்ன வேணும்?
ஏல ராம், ஏன் இப்படி கத்துற? மெதுவா பேசல.
என்ன பேசணும்? ஆ, என்ன பேசணும்னு கேட்குறேன். பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சுல, இதுக்கப்புறம் உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு?
இங்க பாருல, கோவப்படாதல, நாங்க உன் நல்லதுக்கு தான் சொல்லுதோம், புரிஞ்சு கொள்ள ராமே. நீ வாட்டிக்கு அந்த பொண்ணை கத்திட்டு வந்துட்ட. அந்த பொண்ணு என்ன அழு அழுது தெரியுமா? நாங்க சமாதானப்படுத்திட்டு வந்திருக்கோம். ப்ளீஸ்ல, கல்யாணம்லாம் இப்போ உனக்கு வேணாம்ல, புரிஞ்சுக்கோ. நாங்கெல்லாம் இருக்கோம்ல, என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க பார்த்துக்குவோம்ல. அப்படியெல்லாம் உன்னை விட்டுற போறான். நீ வாட்டி ஒரு முடிவு எடுத்துட்டு கல்யாணம் பண்ண போறான்னு கிளம்பிட்ட.
ஆமால ராம், நாங்கள் பேசுகிறோம். அத்தைக்கிட்ட எல்லாம் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் பேசி ஒரு நல்ல முடிவாக எடுக்கலாம்ல. அதுக்கு முன்னாடி அவசரப்படாதல்ல இப்படி.
அப்படியா? நீங்கள் பேச போறீங்களா? எப்போ பேசுவீங்க? எவ்வளோ நாள் ஆகும்? அதை உங்களால் சொல்ல முடியுமா?
என்னல இப்படி கேட்குற? நாளெல்லாம் சொல்ல முடியுமா? பேசுகிறோம்ல, பொறு.
ஆ, சொல்ல முடியாதுல்ல, உங்களால் சொல்லவே முடியாது. இப்படியே நாங்கள் பார்த்துக்குறோம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு எவ்வளோ நாள் இழுக்க போறீங்க? இதெல்லாம் சரிப்பட்டே வராது. நான் சொல்கிறது தான் நடக்கணும், புரியுதா?
என்னல நானும் பார்த்துட்டு இருக்கேன், எகிரி எகிரி பேசிட்டு இருக்க.
ஏங்க ப்ளீஸுங்க, நீங்களும் சேர்ந்து கத்தாதீங்கங்க.
விடி ஷாலினி, இன்னைக்கு அவனா நானான்னு பாத்துறேன்.
ஏங்க ப்ளீஸுங்க.
என்னல ஆ? என்னல வேணும் உனக்கு? இப்ப கல்யாணம் தானே பண்ணிக்கணும், போ பண்ணிக்கோ. நாங்க யார் இனிமே உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டோம். இந்த ஊரை விட்டு ஓடி போயிரு. இனிமே உனக்கு உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க அண்ணங்கன்னு யாருமே கிடையாது. இந்த ஊரு பக்கமே நீ வரக்கூடாது. வந்தன்னா அவ்வளவுதான்.
என்ன நீ இப்படி பேசினா நான் பயந்துருவேன்னு நினைக்கிறியா?
நீ பயந்தா என்னல, பயப்படல எனக்கு என்னல? இந்த வீட்டு வாசப்படியே நீ முடிக்க கூடாது பாத்துக்கோ.
ஏங்க ஏங்க இப்படி பேசுறீங்க? இதெல்லாம் கேட்க நல்லா வாங்க இருக்கு.
பின்ன பின்ன என்னை எப்படி பேச சொல்ற? நானும் கிள்ளிப்பள்ளிக்கு சொல்ற மாதிரி எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். மரியாதை இல்லாம மறுபடி மறுபடி பேசிட்டு இருக்கான். போட்டு ஷாலினி போட்டும். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தம்பி, அவன் இல்லைன்னு நினைச்சு நான் தலை முழுகிடுறேன் இன்னையோட.
ஏல ராம், பாத்தியால உங்க அண்ணனே நீ எப்படி பேச வச்சிருக்கன்னு? தம்பி தம்பின்னு உன் பின்னாடியே வருவார். இன்னைக்கு எப்படி பேசுறாரு பாத்தியா? எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். நீ தான் இப்படி நடந்துக்கிற. என் பிரச்சனை என்ன ஏதுன்னு ஏதாவது புரிஞ்சு பேசுறியால நீ? நான் உன்னைய என்றைக்குமே வேத்தால பார்த்ததே இல்லை தெரியுமா? நான் அந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி வந்தாலும் உன்னை என்றைக்குமே என் தம்பி மாதிரி தானே நினச்சிருக்கேன். இல்லை ராம் ப்ளீஸில், நான் சொல்கிறத கேளல. உங்கள் அண்ணன் பேச்ச கேளல.
அழாத ஷாலினி, ஃபஸ்ட்டு அழாத, கண்ணை தொட. இங்கே பாரு ஷாலினி, உனக்கே தெரியும் நான் ஃபாரின் போய் அங்கே படிக்க செய்ய அங்கேயே எனக்கு எவ்வளோ நாள் வேஸ்ட்டாக போயிட்டு தெரியுமா? அங்கேயே நினப்பேன் நம்ம வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க, நம்ம குடும்பத்தோட போய் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக படிப்பெல்லாம் முடிச்சிட்டோம், இனி சந்தோஷமாக குடும்பத்துக்குள்ளே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊருக்கு வந்தேன். வந்ததுலேருந்து பார்த்தியா என் நிலைமையா ஒரே பிரச்சனை தான். என்னைக்காவது நான் சந்தோஷமாக இருந்து நீ பார்த்துருக்கியா சொல்லு? உனக்கே தெரியும் என் லைஃப்பில் என்ன முடிவுனாலும் நான் யோசிச்சு தான் எடுப்பேன்னு. அப்படிதான் எனக்கு சீதாவை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளை லவ் பண்ண வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ பாடுபட்டேன்னு உனக்கு தெரியும். அவளுக்கு என் மேலே லவ் இருந்துமே அவள் சொல்கிறதுக்கு எவ்வளோ நாளாச்சுன்னு பார்த்தியா? ரெண்டு குடும்பத்துக்கும் என்றைக்குமே பிரச்சனை தான். பிரச்சனை ஒரு நாளும் தீர்ந்த பாடே இல்லை. பாவம் சீதா, அப்பா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கா தெரியுமா அந்த பொண்ணு. அவளை நான் எப்படி பார்த்துக்கணும்னு நினச்சேன் தெரியுமா? இந்த வீட்டுக்கு மருமகளாக வாழ வேண்டியவ வேலைக்காரியாக வர்ற அளவுக்கு நிலைமை ஆயிட்டு. அதோட சரி, அவளை இனிமே அப்படி விட்டுறக்கூடாது, இது எல்லாத்தையும் மாற்றணும் தான் நான் இவ்வளோ நாள் போராடிட்டு இருந்தேன். எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. சொல்லு ஷாலினி, பார்த்துட்டு தானே இருக்கீங்க நீங்கள். பாவம் அந்த பொண்ணு, என்னால் இனிமேலும் கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக தான் இப்படி சொன்னேன். அவளை நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமாவது அவள் நிம்மதியாக இருப்பாள்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
சரில்ல, நீ ரொம்ப பாவம் தால. உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் ராம், நீ வருத்தப்படாதல்ல. ஆனால் அதுக்கு கல்யாணம் ஒரு முடிவே இல்லைல்ல. ரெண்டு குடும்பத்துலேயும் பேசி கல்யாணம் பண்ணாதல்ல சந்தோஷமா இருக்க முடியும். இல்லைன்னா எப்படில இது நிலைக்கும்?
என்ன ஷாலினி இவ்வளோ நேரம் பேசியிருக்க, இதுக்கு மேலேயும் ரெண்டு குடும்பம் ரெண்டு குடும்பங்கிற, இனியும் ரெண்டு குடும்பம் சேரவே சேராது. இந்த ஜென்மத்தில் அவங்க சேரவே மாட்டாங்க.
ஷாலினி கொஞ்சம் தள்ளு. ஏல, நான் சொல்றது ரெண்டு குடும்பத்தோட பிரச்சனைக்காக மட்டும் இல்லல, நம்ம அம்மாக்காவும் தான்.
அம்மாவா? அவங்க என்ன பண்ணாங்க?
அவங்க என்ன பண்ணலன்னு கேளு. ஆ, அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்ததுலேருந்தே ஒரே பிரச்சனை தான். அம்மா அவளை எப்படி நடத்துறாங்க தெரியுமா? இன்னைக்கு கூட உங்க அம்மா வேலைக்கு வந்ததுக்கு காலையில என்னம்மா பேச்சு பேசியிருக்காங்க. சீதா வேலைக்காரியா இந்த வீட்டுக்கு வந்தப்பயே இவ்வளோ குடும்பம்னா அவ இந்த வீட்டுக்கு கல்யாணமாகி வந்தா எவ்வளோ பிரச்சனை அவ வாங்க வேண்டியது இருக்கும். அதுக்கு தானே சொல்றேன், புரிஞ்சுக்கொள்ள. அவ இந்த வீட்டுக்கு வந்து வாழவே முடியாது. அம்மா அவளை வாழவே விட மாட்டாங்கல்ல.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னா நாங்கள் தனி கொடுத்துட வேணா போயிடுறோம்.
தனி கொடுத்தனோம் நீ போவ, ஆனா அம்மா போக விட மாட்டாங்க. அம்மா ஏதாவது ஒரு பிளானை பண்ணி உன்னை இங்க வைக்கிற மாதிரி செஞ்சிருவாங்கல்ல. எனக்கு அம்மாவை பத்தி நல்லா தெரியும், அதனால தான் சொல்றேன், பொறுத்து கல்யாணம் பண்ணுவோம், ரெண்டு குடும்பத்திலையும் ஒரு முடிவு வரட்டும்னு. இதுக்கு மேலேயும் நான் சொல்றது உனக்கு புரியலன்னா ஒரு நிமிஷம் என் கூட வா, நான் ஒரு விஷயத்த காட்டுறேன், அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே தெளிவா புரியும்.
பாருல அம்மா அவங்களை எப்படி திட்டுறாங்கன்னு.
சிக்கனையும் மட்டனையும் நல்ல கழுவி குழம்பு வைக்கணும், புரியுதா?
ஆ நான் கழுவிடுறேம்மா, நல்லா நல்லா பண்ணிடுவோம்மா.
என்னத்த பண்ணுவியா? உன் வாழ்நாளில் சிக்கனை மட்டனெல்லாம் நீ பார்த்துருக்கவே மாட்ட. அவ்வளோ விலை போட்டு வாங்குற அளவுக்கு உனக்கு என்ன தகுதியா இருக்கு? என்னம்மா பழைய கஞ்சியும் வெங்காயத்தையும் தின்னுட்டு வாழ்ந்தவ தானே நீயே. நல்லா அம்மியில் மசாலாவை அரைச்சி வை, அப்பதான் என் பசங்க சாப்பிடுவாங்க. ஆ
ஆ சரிம்மா, அம்மிலே அரைச்சிடுறேம்மா.
ஆமாம், நல்லா வாயில் வைக்கிற மாதிரி சோறு பொங்கு, தூர தட்டுற மாதிரி பண்ணிடாத. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் வீடை க்ளீன் பண்ணிட்டு பாத்ரூமையும் அப்படி கழுவிரு.
அம்மா, பாத்ரூம் கழுவுறது என் வேலை இல்லையம்மா, ஆள் வேற ஆள் வச்சுருப்பீங்கள்ல.
வேற ஆள் வச்சிருக்கம்மா. ஆ, நீயும் வேலைக்காரி தான், அவங்களும் வேலைக்காரங்க தான். யார் செஞ்சா என்ன? அவங்க இன்னைக்கு வரல, நீயும் சேர்ந்து பாத்ரூம் கழுவிரு. என்ன முழிக்கிற? மேடம் பாத்ரூம்லாம் கழுவ மாட்டீங்களோ? பெரிய மகாராணியோ நீங்க?
ஆ அப்படிலாம் இல்லைம்மா, கழுவிடுறேம்மா.
அதே உனக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறதே பெருசு. உன் தகுதிக்கு மீறி நான் சம்பளம் கொடுத்துருக்கேன். நான் சொல்கிற வேலை எல்லாத்தையும் செய்யணும் பார்த்துக்கோ, புரியுதா?
ஆ சரிம்மா.
சாய், தகுதி தராதரம் இல்லாமல் இந்த ஆட்கள்லாம் வீட்டுக்குள்ளே விட்டதே தப்பு. என்ன வாய் பேசுதுங்க? ஹ.
இந்த அம்மாவை ஏல கோவப்படாதல்ல, பார்த்தல இப்படிதான் அம்மா டெய்லியும் பண்ணிட்டு இருக்காங்க சீதாவையும் இன்னைக்கு அவங்க அம்மாவையும்.
ஏல, நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன்ல அம்மாட்ட, இப்படி பண்ணக்கூடாதுன்னு. அவங்க ஒன்றும் வேலைக்கு வந்தனால வேலைக்காரங்க கிடையாது, அவங்க குடும்ப சூழ்நிலையால தான் அவங்க இப்படி இருக்காங்கன்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன்.
நீ எவ்வளோ தடவை சொன்னாலும் அவங்க காதுல விழாது. அவங்க இப்படிதான் அவங்கள நடத்துவாங்க. அம்மாவை முதல்ல நாம திருத்தணும். அவங்க திருந்தினாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும்ல. இதை தலை நான் சொல்றேன், இனிமேலாவது புரிஞ்சுக்கொள்ள. இதெல்லாம் தாண்டி நீ அவளை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்தாலும் அவளையும் இப்படிதான் அம்மா நடத்துவாங்க. பாரு, சீதா இங்க இருக்கிறத விட அவங்க அம்மா வீட்டுல இருக்கும்போது கூட அவ சந்தோஷமா இருந்திருப்பா. இந்த வீட்டுக்கு வந்து அவளோட நிம்மதியே போயிரும்ல. இனிமே முடிவை நீ தானே எடுக்கணும். நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன்.